Shiva media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு காலையில் தொடங்கி இன்னைக்கு சாயங்காலம் ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாகை மாவட்டம் மயிலாடுதுறை டிஎஸ்பியாக இருந்த சுந்தரேசன் அப்படிங்கிற ஒருத்தர் தமிழ்நாடு காவல்துறை மீதும் தமிழ்நாடு காவல்துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் மீதும் சொன்ன ஒரு குற்றச்சாட்டு ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் பரபரப்பாக ஓடி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குள்ள பெரும்பான்மையான சமூக அக்கறையுள்ள மனித சமூகத்தின் மீது ஈடுபாடு இருக்கிற எல்லோரும் கவனித்து பேசப்பட்டு அந்த விவகாரம் இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே அடங்கி போயிட்டுது. அரசு மீதும் அரசு அதிகாரிகள் மீதும் குற்றம் சொன்ன அவர் காவல்துறையிலிருந்து பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டிருக்காரு. இதுதான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்கவும் பேசுபொருளாக இருக்குது. ஊடகங்களும் சமூக ஆர்வலர்களும் காவல்துறை உயரதிகாரிகளுடைய செயலை கண்டித்து சுந்தரேசனுக்கு ஆதரவாக பலரும் பேசக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்குது. சுந்தரேசன் மனம் வெதும்பி காவல்துறையில் நடக்கிற பிரச்சனைகளை பற்றி வெளிப்படையாக பேசியிருக்காரு அப்படிங்கிறது ஒரு உண்மையான செய்தி தான். இருந்தாலும் சுந்தரேசனை காட்டிலும் இன்னும் நேர்மையாக பணியாற்றக்கூடிய, மக்களுக்காக பணியாற்றக்கூடிய பல காவல்துறை அதிகாரிகள் இந்த பிரச்சனையெல்லாம் சகிச்சுக்கிட்டு காவல்துறையில் தொடர்ந்து பயணிச்சுட்டு தான் இருக்காங்க. காவல்துறை அதிகாரிகளுக்குள்ள மேலதிகாரிகளை பற்றி அல்லது உயர் அதிகாரிகளை பற்றி தன்னோடு பணியாற்றக்கூடிய சக அதிகாரிகளை பற்றி பேசும்போது ஒரு செய்தியை சொல்லுவாங்க. மனிதனுக்கு தலையில் மட்டும்தான் மயிறு, தலையை பிடிச்சி மட்டும்தான் அவனை தூக்க முடியும். ஆனால் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற நமக்கு உடம்பு பூரா மயிறு, எந்த இடத்த பிடிச்சாலும் அவனுடைய பிடிக்குள்ள நம்ம அகப்பட்டுக்குவோம். அதனால் கவனமாக இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லக்கூடிய அட்வைஸ். அதுதான் காவல்துறையில் பொதுவாக சொல்லக்கூடிய பழமொழி, உடம்பெல்லாம் மயிறு, பிடிச்ச இடத்துல பூரா நம்ம சிக்கிக்குவோம் அப்படிங்கிறது தான். அந்த நிலையில் தான் சுந்தரேசனும் இப்போ சிக்கலில் மாட்டிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு காவல்துறையில் உதவி ஆய்வாளராக தேர்வு செய்யப்பட்டவர். அப்போ தேர்வு செய்யப்பட்ட ஐநூறு பேரில் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் சென்னை அண்ணா நகரில் பயிற்சி எடுத்திருக்காங்க. ஒரு இரநூறு பேர் வீராபுரம் பட்டாலியனில் பயிற்சி எடுத்திருக்காங்க. அதில் ஒரு வீராபுரம் டீமில் பயிற்சி எடுத்தவர். ஆனால் நேர்மையாக பணியாற்றக்கூடிய ஒரு ஆள். அது தொண்ணூத்தாறு பேட்சில் வந்ததில் பெரும்பாலும் நேர்மையாக பணியாற்றக்கூடியவங்க தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த கட்டத்தில் இருந்த பயிற்சி முறை, தேர்வு முறை எல்லாமே அப்படி தான் இருந்திருக்கு. அந்த கட்டத்திலும் கூட சிலர் உயர் அதிகாரிகளுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி உள்ளே வந்தாங்க. நான் ஏற்கனவே எழுதி எழுதிட்டு இருந்த வீரப்பன் வாழ்ந்ததும் வீழ்ந்ததும் நூலில் கூட அதை பற்றி சொல்லியிருப்பேன். அப்போ காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்து இந்த பயிற்சி பள்ளியில் தேர்வு பண்ணதில் இருக்கக்கூடிய அலெக்சாண்டர் மோகன் அப்படிங்கிற ஒருத்தர் சில ஆளுகளை முறையில்லாமல் தேர்வு பண்ணி அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதை எதிர்த்து தான் வீரப்பன் வரலாற்றினுடைய அந்த கடைசி அத்தியாயத்தை எழுதின துரைப்பாண்டியன் அந்த அதிகாரிக்கு எதிராகவே தன்னுடைய தேர்வுத்தாளில் தேர்வு முறை ஒழுங்காக நடக்கலன்னு எழுதி வச்சுட்டு முதல் இடத்துல வர வேண்டிய அந்த நபர் ஐநூறாவது இடத்துக்கு போனாருங்கிறத பற்றியெல்லாம் நான் சொல்லியிருப்பேன். எப்படி சுந்தரேசன் இப்போ ஆதங்கத்தோடு வெளியில் புலம்பி கொட்டி தன்னுடைய உள்ள குமுறலையெல்லாம் வெளிக்காட்டியிருக்காரோ அதே மாதிரி அந்த பேட்சில் வந்த பலர் இருக்காங்க. இன்றைக்கி அவங்க எல்லாமே தமிழ்நாடு காவல்துறையினுடைய டம்மி பொறுப்புகள்லாம் அங்கங்கே இருந்துகிட்டு இருக்காங்க. அதில் சாதுரியமாக நடந்துக்கிற ஒரு சிலர் மட்டும்தான் ஒரு முக்கியமான பொறுப்புகள் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனோம்னா தமிழ்நாடு காவல்துறையிலேயே ஒரு ஐக்கானாக இருக்க வேண்டிய ஒரு நபர் துரைப்பாண்டியன். இந்த வீரப்பன் ஆப்ரேஷனில் அவர் பெரிய அளவில் காட்டியிருக்கணும். ஆனால் அதுலேயும் அவரை பின்னால் தள்ளிட்டு என்னைக்கு அவர் இன்ஸ்பெக்டராக வந்தாரோ அதிலிருந்து இன்றைக்கி டிஎஸ்பியாக இருக்கார். அவர் அநேகமாக ரிட்டையர்ட் ஆகின்ற காலம் வரைக்கும் கூட அந்த கமாண்ட் ஆஃப் ஃபோர்ஸில் தான் அவர் இருப்பார். அவரை தாண்டி வேறு சட்டம் ஒழுங்குகள்லாம் அவர் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா சட்டம் ஒழுங்குல இன்றைக்கி ஒரு டிஎஸ்பியாவோ அல்லது அதோடு இணைத்துறையாக இருக்கிற வெவ்வேறு துறைகளில் டிஎஸ்பியாக வரணும்னா அதுக்கான வெயிட்டேஜ் அளவு வேறு. அந்த அளவெல்லாம் எந்த அதிகாரியாலையும் கொடுக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு தொண்ணூத்தாறு பேஜில் இருக்கிற பல டிஎஸ்பிகள் இன்னும் சாதாரண அந்த ஸ்பெஷல் டீமில் அங்கங்கே கிரைம் ரெக்கார்டு பார்த்துக்கிட்டு எதுக்குமே தெரியாத வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிற நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த மாதிரியான உள்ள குமுறல்லாம் இருக்குது. ஆனால் வெளியில் சொல்ல முடியல. பல டிஎஸ்பி ஜீப் ஜீப் இல்லாமல் வேலை செஞ்சுட்டு தான் இருந்திருக்காங்க. இவரும் இப்போ சுந்தரேசன் கூட எனக்கு தனக்கு ஜீப் கொடுக்கப்பட்ட ஒரு விஷயத்தை தான் பேசி அதன் மூலமாக தான் சிக்கல் உள்ளாயிருக்காரு. ஜீப்பே இல்லாத பல டிஎஸ்பிகளும் சாதாரணமாக வந்து போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் இவர் தன்னுடைய பல ஆதங்கங்களை வெளிக்காட்டுறதுக்கு வழி இல்லாமல் அவரை இன்சல்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சிக்கலுக்குள்ளானதுக்கு பிறகு தான் இந்த ஜீப் விவகாரத்தை அவர் கையில் எடுக்கிறாரு. ஜீப் கூட தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஜீப்பை எஸ்பி இன்ஸ்பெக்டர் பாலச்சந்தர் தான் திரும்ப திரும்ப கேட்டு வாங்கினார் அப்படின்னு சொல்கிறாரு. உள்ளபடியே பெரும்பாலான இடங்களில் இந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர் அவங்களால தான் பல பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது. பல பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கும் அவங்க காரணமாக இருக்காங்க கடந்த காலங்கள்ல எல்லாம். குரூப் ஒன்லேயோ அல்லது சாதாரண சப் இன்ஸ்பெக்டர் நிலையிலிருந்தோ எஸ்பியாக வரக்கூடியவங்களுக்கு கீழே இருக்கிற நிலவரங்கள்லாம் ஓரளவுக்கு தெரியும். ஆனால் டைரெக்டாக ஐபிஎஸ் முடிச்சுட்டு வர எஸ்பிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மாவட்டத்தில் இருக்கிற பல சூழல்கள்லாம் அவங்களுக்கு புரியாது. குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு சென்னையில் பிறந்திருக்கிற அதிகாரிக்கு நாகர்கோயிலுடைய தட்பவெப்பம் தெரியாது. நாகர்கோயிலில் பிறந்திருக்கிறவருக்கு வேலூரினுடைய சூழல் தெரியாது. இங்கே எந்த மாதிரியான சமூக கட்டமைப்பு இருக்குது, அந்த கட்டமைப்புக்குள்ளே யார் யார் டாமினேட் பண்ணிகிட்டு இருக்காங்க, யார் யாரோட கட்டுப்பாடு இருக்காங்க, யார் யாருக்கு பிரச்சனை வந்தால் அது பெரிய விஸ்வரூபமாக எடுக்கும் அப்படிங்கிறலாம் தெரியாது. அந்த இடத்துல எஸ்பிக்கு ஆலோசனை சொல்வதும் எது எந்த மாதிரியான சூழல் வருங்கிறதை பற்றியும் சொல்லக்கூடிய அதிகாரி தான் எஸ்பி இன்ஸ்பெக்டர் அல்லது ஏடிஎஸ்பி இருப்பாங்க. இந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர் ரொம்ப முக்கியமான பொறுப்புள்ள நபராக இருக்கணும். அவர் தான் மாவட்ட காவல்துறைக்கும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்குமான ஒரு பாலமாக இருந்து செயல்பட்டு இருப்பார்.
அப்படிப்பட்ட நபர்கள் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஆளுகள் தான் வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல நாகை மாவட்டத்தில் பாலச்சந்திரன் ஒருத்தர் வச்சுருக்காங்க. இவர் ஏற்கனவே எஸ்பி இன்ஸ்பெக்டராக இருக்கிறவருக்கும் கீழே சப் இன்ஸ்பெக்டராக இருந்தவர். ஆனால் அதே மாவட்டத்தை சார்ந்தவர். அதுதான் பெரிய சிக்கல். காக்கி சட்டை போடக்கூடிய சட்டம் ஒழுங்கு ஆய்வாளராகவோ அல்லது கண்காணிப்பாளராகவோ இருந்தாங்கன்னா அவங்க அந்த மாவட்டத்துக்காரங்க வர முடியாது, வேறு மாவட்டத்துக்காரங்க தான் பொறுப்பு வரணும். இவர் ஸ்பெஷல் டீம் அப்படிங்கிற பேனரில் சீருடை இல்லாமல் எஸ்பியினுடைய இன்ஸ்பெக்டர் இருந்துகிட்டு இருக்காரு. பல பிரச்சனைகளுக்கு அவர் தான் காரணமாக இருக்காங்கிறது நமக்கு தெரியுது. ஏன்னா இவருக்கு உள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பலரும் பல விதமான உதவிகள் தொடர்புகள்லாம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. குறிப்பாக நாகை மாவட்டம் காரைக்கால் பாண்டிச்சேரியினுடைய எல்லையில் இருக்குது. கிட்டத்தட்ட தென் தமிழ்நாட்டுக்கு போகக்கூடிய எல்லா சரக்குகளுமே நாகை மாவட்டத்து வழியாக தான் போகும். அதே மாதிரி கடற்கரையிலையும் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி எல்லாமே இருக்குது. வேதாரண்யம், வேளாங்கண்ணி, கோடியாக்கரை உள்ளிட்ட பல பகுதிகள் வந்து நாகை மாவட்டத்துக்குள்ளே வருது. வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய சில கடத்தலும் வெளிநாடுகளிலிருந்து உள்நாட்டுக்கு வரக்கூடிய கடத்தலும் இந்த கரை வழியாக வந்துட்டு இருக்குது. குறிப்பாக போதை மருந்து கடத்தலாம் இந்த பகுதி தான் நடந்துகிட்டு இருக்கு. இதை கண்காணிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான பொறுப்பு. பாண்டிச்சேரி சரக்கு தமிழ்நாட்டுக்குள்ள வந்து தென்பகுதிக்கு போகிறது எல்லாமே நாகை மாவட்டத்தை மையமாக வச்சு தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த இடத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தேவைக்கு அளவுமாக கைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியான சூழலில் அங்கே இருக்கிற சில உள்ளூர் இந்த கடத்தல் பிரமுகர்கள், ஆளுங்கட்சி பிரமுகர்கள், எதிர்கட்சி பிரமுகர்கள், அரசியல் பிரமுகர்கள் இப்படி எல்லாரையும் அனுசரித்து சில காவல்துறை அதிகாரிகள் போயிட்டு இருப்பாங்க. அதில் குறிப்பாக பாலச்சந்திரன் அதில் சரியாக போயிட்டுருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவருக்கு இவர் பிரச்சனையாக இருந்திருக்காரு, அதாவது சுந்தரேசன். அந்த சிக்கல் தான் இவங்களுக்குள்ள ஒரு மோதலாக வந்துட்டு இருக்குது. எஸ்பி இன்ஸ்பெக்டராக இருக்கிறவர் கிட்டத்தட்ட எஸ்பியினுடைய அதிகாரத்தை இவர் தான் செயல்படுத்திட்டு இருப்பார். எஸ்பி சொன்னார், எஸ்பி சொன்னார், ஐயா சொன்னார் அப்படிங்கிற மாதிரி இவங்க மேலே அந்த பணிகளை திருப்புறது, அவங்கள டார்ச்சர் பண்ணுறது போன்ற வேலைகளை எஸ்பி இன்ஸ்பெக்டர் செய்வாங்க. ஆனால் உள்ளபடியே ஒரு உயரதிகாரியை அவருடைய வாகனத்தை திருப்பி வாங்குறதா இருந்தாவோ அல்லது அந்த வாகனத்தை வேறு வேலைக்கு பயன்படுத்துகிறதா இருந்தாவோ அதை கேட்டு வாங்குகிற முறை வெவ்வேறு விதங்களாக இருக்குது. நாளைக்கு நீங்கள் ஏதாவது வெளியில் வேலைக்கு போகிறீங்களா சார், ஏதாவது கோர்ட் டியூட்டி இருக்கா, இல்லைன்னா உங்களுடைய வண்டி ஃப்ரீயாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு அவசர தேவைக்காக பயன்படுது, நீங்கள் பக்கத்தில் இருக்கிற இந்த வண்டியை நீங்கள் தேவைப்பட்டால் பயன்படுத்திக்கலாம், இது எஸ்கார்டுக்கு தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவருடைய அனுமதியோடு வாங்கினாங்கன்னா அதில் பிரச்சனை இருக்காது. இப்படி பல காவல்துறை அதிகாரிகள் அவங்களுக்குள்ள ஒரு தனிப்பட்ட புரிதலோடு போயிட்டுருக்காங்க. ஆனால் இதே விஷயத்தை ஒரு இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பிக்கு உத்தரவாக போடும்போது தான் இந்த பிரச்சனை வருது. அந்த மாதிரி போட்டு தான் சுந்தரேசங்கிற அந்த சாதாரண மனிதராக இருந்த ஒருத்தரை சாது மிரண்டு போகிற அளவுக்கு தூண்டி விட்டுருக்காரு அப்படிங்கிறது தெரியுது. இதில் பெரும்பாலான பங்கு இன்ஸ்பெக்டர் பாலச்சந்தருக்கு இருந்திருக்கு. ஆனால் அது என்ன நடக்குது, உள்ளே எப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்குது, எப்படி நடந்திருக்காருங்கிறத காவல்துறை கண்காணிப்பாளர் கவனிக்காமல் இருந்திருக்காரு அப்படிங்கிறதும் நல்லா தெரியுது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் இந்த சுந்தரேசனை உளவுத்துறையினுடைய ஐஜி செந்தில் வேலனும் காவல்துறையினுடைய கூடுதல் இயக்குநராக இருக்கிற டேவிட்சன் ஆசீர்வாதமும் இதுக்கு பின்னால் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சுந்தரேசன் வச்சிருக்காரு. உண்மையிலேயே அவங்க பின்னால் இருந்தாங்களா, இல்லை அவங்க பேரை பயன்படுத்தி கீழே இருக்கிற அதிகாரிகள் இவரை டிஸ்டர்ப் பண்ணாங்களா இல்லை தொல்லை கொடுத்தாங்களான்னு தெரியல. சாதாரண அவருக்கு கொடுத்துருக்க வேண்டிய ஜீப்பை தவறான வழியில் மாற்றி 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 என்கிட்ட இல்லாமல் எடுத்துட்டாங்க, அதனால் நான் நடந்து போயிட்டுருக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு தான் அவருடைய எதிர்ப்பை அவர் காட்டிகிட்டு இருந்திருக்காரு. இதை பற்றி உள்ளூரில் இருக்கிற சில ஊடகத்துறை நண்பர்கள்ட்ட அவர் கேஷுவலாக பேசியிருக்காரு. ஏன்னா தொண்ணூத்தாறு பேட்சில் வந்திருக்கிற எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளரோடு நல்லா பழகக்கூடிய நிலையில் தான் இருந்தாங்க. அதுக்கு பின்னால் வந்தவங்க தான் பத்திரிகையாளர்கிட்ட பேசவே கூடாதுங்கிற அளவுக்கும் காவல்துறை இன்னைக்கு விலகி போயிட்டு தான். ஆனால் தொண்ணூத்தாறு பேட்சுக்கு முன்னே இருந்தவங்க தொண்ணூத்தாறு பேட்சில் இருந்த எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் ஜேர்னலிசம் படிச்சிருக்கிற இந்த இதழியல் துறையில் இருக்கிற நண்பர்களோடு நல்ல இணக்கமாக இருக்காங்க. அந்த வகையில் இந்த சுந்தரேசனும் மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய சில காவல்துறை சார்ந்திருக்கிற நண்பர்கள்ட்ட சொல்லியிருக்காரு, எனக்கு கொடுக்க வேண்டிய ஜீப்பை கூட ஒரு வாரமாக கொடுக்கல, நான் இப்போ டெய்லியும் பைக்கில் வந்துட்டு போயிட்டு இருந்தேன், இப்போ நடந்து வந்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சார், இதை நாளைக்கு நாங்கள் ஒரு செய்தியாக போடுறோன்ட்டு உள்ளூர் பத்திரிகை துறை நண்பர்கள் கேட்டிருக்காங்க. அதனால் ஒரு வீட்டிலேருந்து புறப்பட்டு ஆஃபீஸ்க்கு வர்றது வரைக்கும் அங்கங்கே நின்று முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட் வீடியோ எடுத்திருக்காங்க. இந்த வீடியோ எல்லாமே சென்னைக்கு போகுது. இவர் தனக்கு வண்டி கொடுக்காமல் நடக்க வைக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை வெளிக்காட்டணும், அதன் மூலமாக தான் புறக்கணிக்கப்படுறதா மக்கள் கவனத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவருடைய நோக்கமாக இருந்திருக்கு. இந்த அடிப்படையில் தான் அந்த எதிர்ப்பை காட்டுறதுக்காக ஒரு ஆதங்கத்தினுடைய அதிக வேகத்தில் அந்த வேலையை செஞ்சுருக்காரு. தன்னுடைய மன ஆதங்கத்தை வெளிக்காட்டுற விஷயமா செஞ்சுருக்காரு. இந்த வீடியோ பத்து பத்து செகண்ட் இருபது செகண்ட் எடுத்து போட்ட இந்த வீடியோ எல்லாமே சென்னைக்கு போனோம்னா அங்கிருந்து ஒரு தனியார் தொலைக்காட்சியினுடைய செய்தி ஆசிரியர் இவர்கிட்ட மத்தியானமாக ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. பேசும்போது இவர் அந்த பத்திரிகையாளர்கிட்ட ஆஃப் the ரெக்கார்டாக பேசுவாங்க, அல்லது இவங்களுடைய பிரச்சனையை சொல்லுவாங்க, அதை அவங்க வேறு விதத்தில் கொண்டு வருவாங்க. காவல்துறையில் நேர்மையாக பணியாற்றினா ஒருத்தர் இப்படி நடந்து வந்துட்டு இருக்காரு. ஏன்னா இவர் அந்த பகுதியில் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட மாவட்டத்துக்குள் இருந்த பெரும்பாலான மது கடத்தல்காரர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு பேர் மேலே வழக்கு போட்டிருக்காரு. ஒரு எழுநூறு பேரை பிடிச்சி ரிமாண்ட் பண்ணியிருக்காரு. இது வந்து சாதாரண வேலை கிடையாது. ஒரு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராலேயே செய்ய முடியாதுன்னு சொல்லக்கூடிய வேலைகளெல்லாம் ஒரு துணை கண்காணிப்பாளராக இருந்த இந்த வேலையெல்லாம் செஞ்சிருக்காரு. இதெல்லாம் பாராட்டத்தக்க விஷயம்தான். இரவு பகல் பாராமல் அந்த பகுதியில் கண்காணிப்பு பணியில் இருந்திருக்காரு. இது மதுக்கடத்தலை மட்டும் தடுப்பதோடு இல்லாமல் அங்கே இருக்கிற சமூக சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளையும் காப்பாற்றக்கூடிய வகையில் இருந்திருக்கு. ஏன்னா இரவு ஆறு மணிலேருந்து விடிய காலம் நாலஞ்சு மணி வரைக்கும் இவர் ரோந்து போயிட்டே இருக்காருன்னா அந்த இடத்துல கடத்தல் மட்டும் தரக்கூடாது, சமூக விரோதிகளாக வர்றவனும் வரமாட்டான். அந்த வகையில் இவர் அந்த பகுதியை ரொம்ப சிறப்பாக வேலை செஞ்சுருந்திருக்காரு. இப்படிப்பட்ட ஒருத்தர் கொடுக்கப்பட்ட அந்த ஜீப்பை மேலதிகாரிகள் வாங்கிட்டு அவர் நடக்க போக வச்சுட்டு இருக்காங்க, இவர் நடந்து போயிட்டு இருக்காரு அப்படிங்கிற அளவோடு தான் அந்த செய்தி நேற்று காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் வந்துகிட்டு இருந்தது. மத்தியானம் சென்னையிலேருந்து பேசின ஒரு ஊடகத்துறை சார்ந்திருக்கிற ஒரு ஆசிரியர் அவர்கிட்ட பேசுகிறாரு. பேசி என்ன சார் பிரச்சனை, எதுக்காக நடந்து போயிட்டுருக்கீங்க, உங்களுடைய ஆதங்கம் என்ன அப்படிங்கும்போது ஒரு வெளிப்படையாக அது எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சிடுறாரு. இவர் அதையெல்லாம் கேட்டுட்டு செய்தியில் வேறாவது ஒரு வகையில் அதை வெளிப்படுத்துவார் அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் இவருடைய ஆடியோவை இவர் பேசுனதை அப்படியே அவங்க டெலிகாஸ்ட் பண்ணிடுறாங்க. டெலிகாஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இது வேறு மாதிரியான சிக்கலாக போகுது. இந்த சிக்கல், அதாவது அவரே நேரடியாக பத்திரிகையாளர்கிட்ட சொன்னதுங்கிறது ஒரு பெரிய சிக்கலான விஷயம். இதன் மூலமாக அவருக்கு துறை ரீதியான நடவடிக்கை வர மாதிரி ஒரு சூழல் வருது. இந்த சிக்கலை மாற்றுறதை விட எல்லாரையும் கூப்பிட்டு இந்த செய்திகளை மனசில் இருக்கிற ஆதங்கத்தை பூரா கொட்டிட்டு வர்ற சார்ஜை எடுத்துக்குவோம். இந்த ஒரு ஊடகத்துறை நண்பர்கிட்ட பேசுகிற ஒரு பிரச்சனைக்காகவே நம்ம சார்ஜ் வாங்குறத விட எல்லாரையும் கூப்பிட்டு பேசலாங்கிற முடிவில் தான் நேற்று மாலை ஒட்டுமொத்தமாக நாகை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகையாளர்களையும் கூப்பிட்டு தனக்கு என்ன மாதிரி பிரச்சனை நடக்குது, என்ன மாதிரியான அதிகாரிகள் தொடர்புகிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. சொன்னதுக்கு பிறகு என்ன நடக்குங்கிறது அவருக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். காவல்துறைங்கிறது சாதாரணமாக பார்த்தா மக்களை காப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட துறை அப்படின்னு தான் சொல்லணும். இது ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்தில். அதுக்கு பிறகு மக்களை அடக்கி ஆள்வதற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு துறையாக மாறிட்டுது. அது இன்றைக்கு வரைக்கும் அப்படி தான் போயிட்டுருக்குது. இந்த மாதிரியான இந்த துறையில் ஒருவர் மட்டும் அந்த துறையில் இருக்கக்கூடிய மற்ற அதிகாரிகளுக்கு எதிராக பேசிட்டார்னா அவங்கள ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது கடந்த கால நிகழ்வுகளில் பலது நடந்திருக்கு. இப்போவும் அதுதான் உறுதியாக இருக்குது. D S P சுந்தரேசன் பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டிருக்காரு. இனிமேல் அவர் மீண்டும் இந்த D S P அப்படிங்கிற அந்த கோதாவில் பணியாற்றுறதுக்கோ அல்லது வெளியில் நடமாடுறதுக்கோ வாய்ப்பு கிடையாது. இவருடைய கடந்த கால சர்வீஸ் எல்லாமே காவல்துறை அதிகாரிகள் தப்பு பண்ணியிருக்கும் போது அதை ஆய்வு செஞ்சு அறிக்கை கொடுக்க வேண்டிய பொறுப்புகளாக மனித உரிமைகள் ஆணையம் சார்ந்த துறையில் வேலை பார்த்துருக்காரு. அப்பவும் தவறாக நடந்த காவல்துறை அதிகாரிகள் எல்லாமே சுட்டி காட்டி அவங்க மேலே ரிப்போர்ட் போட்டிருக்காரு. அதனுடைய ஃபீட்பேக்கு தான் இப்போ அவருக்கு இந்த மாதிரியான நிலைமை வந்திருக்கு அப்படிங்கிறது ஊடகம் சார்ந்து பேசப்படுது. அதே மாதிரி அவருடைய சர்வீஸிலும் சில ரிமார்க் இருந்ததாக ஒரு பத்து பன்னெண்டு ரிமார்க்களை இன்றைக்கி இருக்கிற ஊடகங்கள் எல்லாத்துலேயுமே வந்திருந்தது. இது பொதுவாகவே சமூக அக்கறையோடு செயல்படக்கூடிய, மக்கள் மீது ஈடுபாட்டோடு அன்போடு செயல்படக்கூடிய எல்லா அதிகாரிகளுக்கும் இந்த பிரச்சனை வரும். அப்படித்தான் இவர் மேலேயும் சில சார்ஜஸ் வந்திருக்கு. ஒரு அதிகாரி காவல்துறையில் சார்ஜே வாங்காமல் வேலை செஞ்சான் அப்படின்னா அவன் எந்த வேலையுமே செய்யலைன்னு தான் அர்த்தம். சாதாரணமாக காவல்துறை சார்ந்திருக்கிற சில நண்பர்கள்ட்ட நம்ம பேசும்போது உங்களுக்கு எத்தனை சார்ஜ் வந்திருக்கு, எத்தனை மெமோ வந்திருக்கு அப்படின்லாம் கேட்டோம்னா ஒரு ஏழு எட்டு மெமோ வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒன்று அவர் கரெக்டட் பர்சனாக இருக்கணும், அல்லது மக்களுக்காக வேலை செய்ய போய் எக்குத்தப்பான சிக்கலில் மாட்டி சார்ஜ் வாங்கின மாதிரி இருக்கணும். பெரும்பாலும் மக்களுக்கான விஷயங்களில் போய் சார்ஜ் வாங்கினவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. ஒரு சிலர் நான் எந்த மெமோவுமே வாங்கலை, டைமிங் எனக்கு ப்ரொமோஷன் கரெக்டாக ரேங்க் வைஸ் ரேங்க் வைஸ் நான் வந்து இன்றைக்கி எஸ்ஐ லெவல் வந்துட்டேன், இன்ஸ்பெக்டர் லெவல் வந்துட்டேன்னு சொன்னாங்கன்னா அவங்க எந்த வேலையுமே செய்யலை, முறையாக அதிகாரிகளுக்கு சலாம் அடிச்சுட்டு அவங்க வீடுகளுக்கு ஏதோ வேலை செஞ்சுட்டு அல்லது கார் கதவை திறந்து விட்டே போயிட்டாங்கன்னு தான் அர்த்தம். அப்படிப்பட்டவங்களுக்கு எந்த சிக்கலுமே வராது, சரியான நேரத்துக்கு ப்ரொமோஷன் வந்துடுவாங்க. இந்த மாதிரி மக்கள் சம்மந்தப்பட்ட விவகாரங்களில் பொதுமக்களுக்காக ஏதாவது ஒரு விஷயத்தில் இறங்கி விவகாரத்தில் போய் மாட்டி கிட்டத்தட்ட பாதி சமூக விரோதிகளால் தான் காவல்துறையில் இருக்கிற நேர்மையான அதிகாரிகள் பாதிக்கப்படுவாங்க. அப்படி பாதிக்கப்பட்டு இந்த சமூக விரோதி மேலே கை வைக்க போகும்போது அவன் அவனுடைய வக்கீல் மூலமாக மனித உரிமைகள் ஆணையம், நீதிமன்றத்தில் பிரைவேட் கேஸ் போடுறது, இந்த மாதிரி கேஸை போட்டு காவல்துறை அதிகாரிகள் பழி வாங்குறதும் பல இடங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சிக்கலில் மாட்டினவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ சுந்தரேசன் மேலே சொல்லக்கூடிய சார்ஜுகள் கூட அந்த மாதிரியான சார்ஜுகளாக தான் வருதே தவிர அது அவர் சமூகத்துக்கு எதிராக நடந்துக்கிட்டாரு, மக்களுக்கு எதிராக நடந்துக்கிட்டாரு, இவருடைய அந்த தவறான காரணத்தினால் இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. ஓரளவுக்கு சரியாக தான் எல்லா வேலையுமே செஞ்சுருக்காரு. இவரை மாதிரியே சரியாக வேலை செய்யக்கூடிய பல அதிகாரிகள் இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாமே என்ன சூழல் இருக்காங்கன்னா, ஏதோ ஒரு காரணத்தினால் காவல்துறையில் சேர்ந்து இந்த யூனிஃபார்ம் போட்டு சினிமாவில் வரக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் மாதிரி இந்த சமூகத்தில் வேலை செய்வோம், நமக்கு ஒரு பெரிய மரியாதை கிடைக்கும், மக்களுக்கு திருமண நல்லது செய்வோம் அப்படின்னு தான் வர்றாங்க. ஆனால் இங்கே இருக்கிற சூழல்களை பார்த்துட்டு நம்மால் நம்ம எல்லைக்குட்பட்ட அந்த பகுதியில் மட்டும்தான் நம்ம எதாவது செய்ய முடியும், அதை கடந்து நம்ம எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற சூழலில் அடங்கி அதுக்கு தக்கபடி மா மாறி வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி இல்லைன்னா சுந்தரேசன் மாதிரியான இந்த சிக்கலுக்கு தான் வர வேண்டி வரும். ஒரு சில அதிகாரிகள் இப்படி எப்படி எல்லாமோ செஞ்சு இந்த டிபார்ட்மெண்ட்டில் எப்படி எல்லாமோ வேலை செய்யலாம்னு நினச்சி வந்தோம், ஆனால் இங்கே எதுவுமே செய்ய முடியல, இதையும் தூக்கி போட்டு போயிட்டோம்னா இப்போ நம்ம மூலமாக ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேருக்கு செஞ்சுட்டு இருக்கிற இந்த உதவிகள் கூட வேறு செய்யறதுக்கு ஆள் இல்லாமல் போயிடும். அதனால் நாங்கள் தொடர்ந்து இந்த வேலையில் இருக்கிறோம். ஏதோ இன்னொரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எட்டு மாதம் பத்து மாதம் முடிச்சுட்டு போயிடுறோம். விஆர்எஸ் கொடுத்துட்டு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் கிடைச்சாலும் பரவாயில்ல, கிடைக்கலனாலும் பரவாயில்லன்னு வெளியில் போனவங்க பலர் இருக்காங்க. குறிப்பாக இந்த தொண்ணூற்றி ஆறு பீரியடில் சப் இன்ஸ்பெக்டராக வந்து இன்ஸ்பெக்டரான நிலையிலிருந்து இந்த அதிகாரிகளோட அக்கப்போர் எடுக்க முடியாது, இதெல்லாம் ஒரு டிபார்ட்மெண்ட்டாக, இவங்களுக்கெல்லாம் நம்ம வேலை செய்யணுமா, இவங்களுக்கு செய்கிற வேலை எதுவுமே வேஸ்ட் அப்படின்னு வெளிநாடுகள் போய் செட்டில் ஆகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களும் பலர் இருக்காங்க. குறிப்பாக ஆஸ்திரேலியாவில் ஒரு நண்பர் இருக்கார். அவர் என்கிட்ட பாட்டு கேட்டு பேசுவார். ஒரு முறை எங்களை அமெரிக்காவுக்கு ஒரு பயிற்சிக்காக அனுப்பியிருந்தாங்க. நாங்கள் அமெரிக்காவுக்கு போயிருந்தோம். அங்கிருந்த ஒரு காவல்துறை அதிகாரிகளோடு நாங்கள் இரவு ரோந்து போயிருந்தோம். தமிழ்நாட்டை சேர்ந்த நானும் தென் இந்தியாவுடைய மற்ற மாநிலத்திலிருந்து வந்த ஒரு அதிகாரி என் கூட வந்திருந்தா நாங்கள் ரெண்டு பேரும் போயிருந்தோம். அப்போ இரவு ஒரு ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு ஒரு வீட்டு குடியிருப்பு பகுதிக்குள்ளே போகிறோம். அங்கிருந்த ஒரு காரினுடைய முன்பக்க கண்ணாடி உடஞ்சி போயிருக்கு. உடஞ்சி போனோடனே அந்த காரினுடைய நம்பரை அவர் காவல்துறை தலைமை அலுவலகத்தை சொல்கிறார். உடனே காரினுடைய உரிமையாளர் யார், அவருடைய வீடு எதுங்கிறதை பற்றிய தகவலை அங்கிருந்து கொடுத்துட்றாங்க. அந்த அதிகாரி அந்த நேரத்தில் அந்த குறிப்பிட்ட என் வீட்டுக்கு போய் கதவை தட்டி, உங்களுடைய கார் வெளியில் நின்றுட்டு இருந்து கண்ணாடி உடஞ்சி போயிருக்கு, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. அவனுக்கு தெரியாது, நைட் பத்து மணிக்கு நான் நிறுத்திட்டு வரும்போது நல்லா தான் இருந்தது, இப்போ உடஞ்சி போயிருக்கு அப்படின்னு.